நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களுடைய பகுதியாக விழுப்புரத்திலே நடைபெறும் ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் லட்சுமணன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் மேனாள் அமைச்சர் அண்ணன் மஸ்தான் அவர்களே, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மாவட்ட செயலாளர்கள் பெரியார், திலீபன், விடுதலை செல்வன், மலைச்சாமி, பொன்னிவளவன், தனஞ்செழியன் உள்ளிட்ட தோழர்களே, இங்கே சிறப்பாக இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர்களை, இறுதியாக நிறைவுரையாற்ற இருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி என்று நாம் எல்லாம் போற்றுகின்ற நமக்கு எந்நாளும் அமைச்சராக இருக்கின்ற அண்ணன் முனைவர் பொன்முடி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். 9 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு நாள் நள்ளிரவு நமக்கெல்லாம் மோடி ஒன்றை அறிவித்தார், இன்றையோடு 1000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு செல்லாது என்று. அதற்கு பிறகு நாமெல்லாம் நம்மிடம் இருக்கிற பணத்தை மாற்றுவதற்காக வங்கிகளிலே வரிசையிலே நின்றோம். இந்தியாவிலே நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த வரிசையிலே நின்ற போதே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதேதான் செய்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியோடு நம்மிடத்திலே இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எல்லாம் செல்லாது என்று அறிவித்து விட்டார்கள். இப்பொழுது நம்மிடம் இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு நாம் வாக்களிக்க முடியாது, அதெல்லாம் செல்லாது என்று அறிவித்து விட்டார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, மேற்கு வங்கம், புதுச்சேரி உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இன்றைக்கு வாக்காளர் அடையாள அட்டைகள் செல்லாது. புதிதாக நாம் விண்ணப்பம் கொடுத்து சேர்ந்து மீண்டும் வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றால்தான் நாம் ஓட்டு போட முடியும். இதில் இருக்கிற தாய்மார்கள், கிராமங்களிலிருந்து வந்திருக்கிறவர்கள், நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், இந்த ஓட்டு இல்லைன்னா என்ன, இந்த ஒரு எலெக்ஷன்ல தானே ஓட்டு போட முடியாது, அதனால வேற ஒன்றும் பாதிப்பு இல்லையே என்று நீங்கள் அலட்சியமாக நினைத்து விடக்கூடாது. இன்னைக்கு அவர்கள் நம்முடைய ஓட்டுரிமை மட்டும் இங்கே நிரூபிக்க சொல்லவில்லை, இதோடு சேர்த்து நம்ம இந்தியாவுடைய குடிமக்கள் தானா என்பதையும் நிரூபிக்க சொல்கிறார்கள். இன்னைக்கு ஓட்டுரிமை இந்த பாரத்தை நீங்க பில்லப் பண்ணி கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா.